Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. புதுச்சேரியிலிருந்து இயங்கும் மூன்று ரயில்களுக்கு அதிநவீன வகையிலான புதிய L H B பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. சேலம் கோட்டத்தின் கீழ் இயங்கும் பல்வேறு ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து செல்லும் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் தற்காலிகமாக இணைக்கப்பட்டுள்ளது. மற்றும் விழுப்புரம் புதுச்சேரி இடையே இயங்கும் மெமு ரயிலானது ஜூலை பதினைந்தாம் தேதி வரை இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மற்றும் சேலம் கோட்டத்தின் கீழ் இயங்கும் ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number one six eight five five one six eight five six Puducherry Mangalore Central Puducherry Express. இந்த ரயிலானது புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம், விருதாச்சலம், ஆத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, மாஹே வழியாக மங்களூர் சென்ட்ரல் செல்லும். இந்த ரயிலுக்கு புதிய அதிநவீன வகையிலான L H B பெட்டிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது ஜூலை பதினேழாம் தேதி முதல் புதுச்சேரியிலிருந்தும் ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் மங்களூர் சென்ட்ரலில் இருந்தும் புதிய அதிநவீன வகையிலான L H B பெட்டிகளை கொண்டு இயங்கும். அடுத்ததாக train number one six eight five seven one six eight five eight Puducherry Mangalore Central Puducherry Express. இந்த ரயிலானது புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, மாஹே வழியாக மங்களூர் சென்ட்ரல் செல்கிறது. இந்த ரயிலானது புதுச்சேரியிலிருந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்தும் மங்களூர் சென்ட்ரலிலிருந்து ஜூலை இருபதாம் தேதியிலிருந்தும் புதிய அதிநவீன வகையிலான L H B பெட்டிகளை கொண்டு இயங்கும். இந்த இரு ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். அடுத்ததாக புதுச்சேரியிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் ரயிலுக்கு கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே L H B பெட்டிகள் வழங்கப்பட இருந்தது. ஆனால் L H B பெட்டிகள் அப்பொழுது வழங்கப்படவில்லை. இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யும் விழுப்புரம் கரக்பூர் ரயிலானது எல்ஹெச் புதிய L H B பெட்டிகளை கொண்டு இயங்குகின்றது. ஆனால் இந்த ரயிலுக்கான அறிவிப்பு இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. அதன்படி train number one six eight six one one six eight six two Puducherry Kanyakumari Puducherry Express. இந்த ரயிலானது புதுச்சேரியிலிருந்து ஜூலை மாதம் இருபதாம் தேதியிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்தும் புதிய அதிநவீன வகையிலான L H B பெட்டிகளை கொண்டு இயங்கும். இந்த புதிய L H B ரெக்ஸில் இந்த மூணு ட்ரெயின்ஸ்க்குமே கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர் கோச், இரண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஒன்பது ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ், ஒரு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் மற்றும் ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன்ஸ் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்லும் ரயில்களில் தற்காலிகமாக கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. Train number one six six one six Coimbatore Mannargudi Chemmozhi Express. July மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டிகள் இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். அடுத்ததாக train number one six six one five Mannargudi Coimbatore Chemmozhi Daily Express. July மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். அடுத்ததாக train number two two six one six Coimbatore Tirupati Express. July மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஏசி சேர்கார் பெட்டியானது இணைக்கப்பட்டு இயங்கும்.
மறுமார்க்கத்தில் train number two two six one five Tirupati Coimbatore express July மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு ஏசி சேர்கார் பெட்டியானது இந்த ரயிலில் இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். அடுத்ததாக train number two two six six eight Coimbatore Nagercoil express July மாதம் பதினொன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியானது இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். மறுமார்க்கத்தில் train number two two six six seven Nagercoil Coimbatore daily express July மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி வரை இந்த ரயிலில் ஒரு ஸ்லீப்பர் பெட்டி கூடுதலாக இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். அடுத்ததாக train number one six six one eight Coimbatore Rameswaram weekly express July மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். மறுமார்க்கத்தில் train number one six six one seven Rameswaram Coimbatore weekly express July மாதம் பதினாறாம் தேதி முதல் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரை இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். அடுத்ததாக ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது, அதை பற்றி பார்ப்போம். Train number five six one one zero Pollachi Coimbatore passenger இதுவரை காலை எட்டு மணிக்கு பொள்ளாச்சியில் புறப்பட்ட ரயிலானது ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் பத்து நிமிடம் முன்னதாகவே பொள்ளாச்சியில் காலை ஏழு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு கிணத்துக்கடவு ரயில் நிலையத்தில் காலை எட்டு பதினான்கிற்கும், போத்தனூர் ரயில் நிலையத்தில் காலை எட்டு முப்பத்தி ஏழிற்கும் புறப்பட்டு கோயம்புத்தூரை காலை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு வந்தடையும். இந்த ரயிலானது இதுவரை கோயம்புத்தூரை காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு வந்தடைந்த நிலையில் ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் காலை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு, அதாவது முப்பது நிமிடங்கள் முன்னதாகவே வந்தடையும். அடுத்ததாக train number six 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 zero six Palakkad town Coimbatore MEMU இதுவரை கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை காலை ஒன்பது ஐந்து மணிக்கு வந்தடைந்த ரயிலானது ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி முதல் ஒன்பது பத்து மணிக்கு ஐந்து நிமிடங்கள் தாமதமாக காலை ஒன்பது பத்து மணிக்கு கோயம்புத்தூரை வந்தடையும். அடுத்ததாக train number five six eight zero nine Tiruchirappalli Erode passenger இதுவரை ஈரோடை காலை பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு வந்தடைந்த ரயிலானது ஜூலை மாதம் பத்தாம் தேதி முதல் காலை பதினொன்று ஐம்பத்தைந்து மணிக்கு, அதாவது இருபது நிமிடங்கள் தாமதமாக ஈரோடை இந்த ரயிலானது வந்தடையும். அடுத்ததாக train number five six one zero five Tiruchirappalli Erode passenger இதுவரை திருச்சிராப்பள்ளியில் மாலை நான்கு மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பத்து நிமிடங்கள் முன்னதாக மாலை மூன்று ஐம்பது மணிக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி பாலக்கரையை மாலை மூன்று ஐம்பத்தாறிற்கும், திருச்சிராப்பள்ளி கோட்டை ரயில் நிலையத்தை மாலை நான்கு இரண்டிற்கும், முத்தரசநல்லூரை மாலை நான்கு பதினொன்றிற்கும், ஜியாபுரம் ரயில் நிலையத்தை மாலை நான்கு பதினாறிற்கும், எலமனூர் ரயில் நிலையத்தை மாலை நான்கு இருபத்தி ஒன்றிற்கும், பெருகமணி ரயில் நிலையத்தை மாலை நான்கு இருபத்தாறிற்கும், பெட்டவாய்த்தலை ரயில் நிலையத்தை மாலை நான்கு முப்பத்தி நான்கிற்கும், குளித்தலை ரயில் நிலையத்தை மாலை நான்கு நாற்பத்தி ஏழிற்கும், லாலாப்பேட்டை ரயில் நிலையத்தை மாலை ஐந்து எட்டிற்கும், மகாதானபுரம் ரயில் நிலையத்தை மாலை ஐந்து பதினான்கிற்கும், சித்தலவாய் ரயில் நிலையத்தை மாலை ஐந்து பத்தொன்பதிற்கும் புறப்பட்டு இந்த ரயிலானது ஈரோடை நோக்கி செல்லும். சித்தலவாய் ரயில் நிலையத்திலிருந்து ஈரோடு வரை இந்த ரயிலுக்கு எவ்வித நேர மாற்றமும் கிடையாது. அடுத்ததாக train number one eight one nine zero Ernakulam Tata Nagar Delhi express. இதுவரை போத்தனூர் ரயில் நிலையத்தில் மதியம் பனிரெண்டு மணிக்கு புறப்பட்ட ரயிலானது செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் போத்தனூர் ரயில் நிலையத்தில் முப்பது நிமிடங்கள் முன்னதாக காலை பதினொன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு திருப்பூரை மதியம் பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கும், ஈரோடை மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கும், சேலம் ரயில் நிலையத்தை மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கும் புறப்பட்டு ஜோலார்பேட்டையை மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு வந்தடையும். அடுத்ததாக train number five six eight one two Erode Jolarpettai passenger. இதுவரை ஈரோடை மாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்ட ரயிலானது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து நிமிடங்கள் முன்னதாக மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஈரோடிலிருந்து புறப்பட்டு காவேரியில் மாலை ஐந்து நாற்பதிற்கும், ஆனங்கூரில் மாலை ஐந்து ஐம்பதிற்கும், சங்கரி துர்க்கத்தை மாலை ஆறு மணிக்கும், மாவிலிபாளையத்தை மாலை ஆறு எட்டிற்கும், மகுடஞ்சாவடியை மாலை ஆறு பத்தொன்பதிற்கும், வீரபாண்டி ரோடை மாலை ஆறு இருபத்தி ஒன்பதிற்கும், சேலம் ரயில் நிலையத்தை மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கும், கருப்பூர் ரயில் நிலையத்தை இரவு ஏழு மணிக்கும், தின்னப்பட்டி ரயில் நிலையத்தை இரவு ஏழு பத்து மணிக்கும், டேனிஷ்பேட்டையில் இரவு ஏழு பத்தொன்பதிற்கும், லோகூரில் இரவு ஏழு முப்பதிற்கும், பொம்மிடியில் இரவு ஏழு நாற்பதிற்கும், புட்டிரெட்டிப்பட்டியில் இரவு ஏழு ஐம்பது மணிக்கும், தொங்கனூரில் இரவு ஏழு ஐம்பத்தி ஏழிற்கும், மொரப்பூரில் இரவு எட்டு ஏழிற்கும், தொட்டம்பட்டியில் இரவு எட்டு பதினாறிற்கும், தாசம்பட்டியில் இரவு எட்டு இருபத்தி ஏழிற்கும், சாமல்பட்டியில் இரவு எட்டு முப்பத்தி எட்டிற்கும், குன்னத்தூரில் இரவு எட்டு நாற்பத்தாறிற்கும், காகங்கரையில் இரவு எட்டு ஐம்பத்தைந்திற்கும், திருப்பத்தூரில் இரவு ஒன்பது பத்து மணிக்கும் புறப்பட்டு ஜோலார்பேட்டையை இரவு பத்து பதினைந்து மணிக்கு இந்த ரயிலானது வந்தடையும். அடுத்ததாக train number six six zero six three Villupuram Puducherry MEMU. July பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் விழுப்புரத்தில் காலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது அன்றைய தினங்களில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் train number six six zero six four Puducherry Villupuram MEMU July பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் புதுச்சேரியில் காலை எட்டு ஐந்து மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் நோக்கி செல்ல வேண்டிய ரயிலானது அன்றைய தினங்களில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக train number five six one zero eight Erode Jolarpettai passenger. வரும் ஜூலை பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய தேதிகளில் ஈரோடில் காலை ஆறு மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது திருப்பத்தூர் ரயில் நிலையத்துடன் நிறுத்தப்படும். அன்றைய தினங்களில் திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது ஈரோடு திருப்பத்தூர் இடையே இயங்கும். திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை இடையே இயங்காது.
மறுமார்க்கத்தில் train number five six one zero seven Jolarpettai Erode passenger July பன்னிரெண்டு மற்றும் ஜூலை பதிமூன்று ஆகிய தேதிகளில் ஜோலார்பேட்டையில் மதியம் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. அன்றைய தினங்களில் இந்த ரயிலானது ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் இடையே இயங்காது. திருப்பத்தூர் ஈரோடு இடையே இந்த ரயிலானது இயங்கும். இதுபோல் ரயில் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆலில் போட்டுருங்க. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.